சிறைவான் புனல் தில்லை சிற்றம்பலத்தும் என் சிந்தையுள்ளும்.
வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருமுறையில் நம்ம தினமும் இறைவனை போற்றி பாடக்கூடிய பாடல்கள் நால்வர் பெருமக்கள் பாடல்கள் தான் அதிகமாக பாடிக்கிட்டு இருக்கோம். அந்த நால்வர் பெருமக்கள்லாம் யார் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்கவாசகர். இந்த நால்வருடைய பாட்டு தான் நம்ம அதிகமாக பாடிக்கிட்டு இருக்கோம் இறைவனை நம்ம போற்றி பாடும்போது. அந்த வகையில் எட்டாவது திருமுறையாக இருக்கக்கூடிய மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகத்தில் திருக்கோவையார்னு ஒரு பகுதி, அது 25 அதிகாரங்கள், 400 பாடல்களை கொண்டது. எப்படி குடும்பத்தில் தலைவனை பின்தொடர்ந்து தலைவி போகிறாங்களோ அதே மாதிரி இறைவனை நோக்கி நாம் பயணப்படணுன்றத அழகாக இந்த திருக்கோவையாரில் மாணிக்கவாசகர் சொல்லியிருக்காரு. நம்முடைய ஓதுவாருடைய வாய்ஸில் எல்லாரும் அதை கேட்கலாம் வாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு திருமுறை தொகுப்பு. எட்டாம் திருமுறையில் மாணிக்கவாசகர் அருளிய திருக்கோவையார். வாங்க எல்லாரும் நம்முடைய ஓதுவாருடைய வாய்ஸில் கேட்போம். டெய்லி இதை படிக்கலாம், டெய்லி கேட்கலாம். அர்ச்சனை பாட்டேயாகும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானே சொல்லியிருக்கார். அப்படின்னும் பொழுது நீங்கள் டெய்லி இந்த பாட்டை பாடுங்க, சிவபெருமானுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். வாங்க எல்லாரும் நம்ம ஓதுவாருடைய வாய்ஸில் திருக்கோவையார் கேட்போம்.
சிறைவான் புனல் தில்லை சிற்றம்பலத்தும் என் சிந்தையுள்ளும். ஆறு தட்டு தட்டணும். இந்த கூட்டத்தில் ஆறு தட்டு தட்ட முடியுங்க, அஞ்சு தட்டோட முடிக்கிறீங்க. இதை நல்லா கவனத்தில் வச்சுக்கணும். ஆறு தட்டு, ஆறு தட்டு போடும்போது நல்லா கவுண்டிங் பண்ணி நீங்களே ஒரு கையில் புத்தகத்தை பிடிச்சிக்கிறீங்க. சிறைவான் புனல் தில்லை சிற்றம்பலத்தும் என் சிந்தையுள்ளும். அவ்வளோதான். இது என்றதுக்கு என்ன உங்களுக்கு கஷ்டமா இருக்கு? பாடலாமா? சிறைவான் புனல் தில்லை சிற்றம்பலத்தும் என் சிந்தையுள்ளும் உறைவான் உயர்மதில் கூடலின் ஆய்ந்த உன் தீந்தமிழே துறைவாய் நுழைந்தனையோ அன்றி ஏழிசை சூழல் புக்கோ இறைவா தடவரை போக்கின் கொலா உகுந்தெய்தியதே புறம் கடந்தான் அடி காண்பான் புவிவின்று புக்கரியாது இறங்கிடு எந்தாய் என்றிரப்பதன் ஈரடிக்கென் இரண்டு கரங்கள் தந்தான் ஒன்று காட்ட மற்றாங்காதும் காட்டிட்டு என்று வரம் கிடந்தான் தில்லை அம்பல முன்றில் மாயவனே. ஈசற்கு யான் வைத்த அன்பின் அகன்றவன் வாங்கிய என் பாசத்தின் கார் என்று அவன் தில்லை இன்னொளி போன்றவன் தோள் பூசத்திரு நீரு என வெளுத்தாங்கவன் பூங்கழல் யாம் பேச திருவார்த்தையின் பெருநீளம் பெருங்கண்களே. காரணி கற்பகம் கற்றவன் நற்றுணை பாணர் ஒக்கல் சீரணி சிந்தாமணியணி தில்லை சிவனடிக்கு தாரணி கொன்றையன் தக்கோத்தம் சங்கி திதி வீதி சேர் ஊரணி உற்றவர்க்கு ஊரன் மற்றவர்க்கு ஊதியமே.